காரணம். ஆனால் நான் நன்றாக வாழ்வதற்கு எனது ஆசிரியரே காரணம் என கூறினார் மாவீரர் அலெக்சாண்டர். உலகிலேயே புனிதமான இடங்கள் என மதிக்கப்படுபவை இரண்டு. ஒன்று தாயின் கருவறை, மற்றொன்று ஆசிரியரின் வகுப்பறை. மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். தாய் தந்தைக்கு அடுத்த இடத்தில் இருப்பவர் ஆசிரியர். அத்தகைய ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவு எல்லோரிடமும் இருக்கும். எனது கனவு ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி நான் இங்கு கூற வந்துள்ளேன்.
நானே தன்னை தானே நன்னே நானே. கானக்குயில் கூவல் வரும் கருத்தினிலே இனிமை சேரும். கானக்குயில் கூவல் வரும் கருத்தினிலே இனிமை சேரும். வாசலிலே மரம் இருந்தால் வானவில்லால் சிறகடி. தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே நானே. தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே நானே. பகல் அவன் அனல் குறைக்க பக்கமெல்லாம் குளிர்ச்சி தரும். பகல் அவன் அனல் குறைக்க பக்கமெல்லாம் குளிர்ச்சி தரும். பாதை வழி போவோருக்கு பக்குவமாய் நிழல் தரும். தன்னே நன்னே நான் தன்னை நானே நன்னே நானே. தன்னே நன்னே நானே தன்னை நானே நன்னே நானே.
ஆசிய ஜோதியே, இளைஞர்களின் வழிகாட்டியே, ஈடில்லா அன்பை மழலைகள் மீது பொழிந்தவரே, உலக சமாதானத்திற்காக பாடுபட்ட அமைதி புறாவே, ஊக்கம் தளரா உழைப்பை உடையவரே, எளிமையின் அடையாளமே, ஏழையிடர் பண்பு கொண்டவரே, ஐயமின்றி தியாகத்தின் திருவுருவமே, ஒற்றுமை விதையை விதைத்தவரே, ஓராயிரம் இடரிலும் ஓயாது உரைத்தவரே, ஔடதமாய் குழந்தைகள் நலனுக்கு பாடுபட்டவரே, யுக்தி எங்கள் ரோஜாவின் ராஜாவின் சிறப்பு. இப்பொழுது குழந்தைகள் தினம் மாணவர்களுக்கான கவிதை. நேரம் விரும்பும் குழந்தைகளே, அன்பின் பின் செல்லுங்கள், அறிவின் வழி நில்லுங்கள், இனிய சொல் சொல்லுங்கள், கல்வியால் வெல்லுங்கள், தீவை புறந்தள்ளுங்கள், தேசம் மனம் கொள்ளுங்கள், நல்லோரோடு இணையுங்கள், புதியுகம் வணையுங்கள், நல்லோரோடு இணையுங்கள்.
குளிரில் நீயும் உறங்கி பார்க்கிற, ஆனால் வரப்போகும் கேட்ட மட்டும் உணர மறுக்கிற.
ஆனா வரப்போகும் கேட்ட மட்டும் உணர மறுக்கிற.
சூரியனின் உக்கிரத்தை உதிக்க செய்யாதே, அது நோய்க்கெல்லாம் அடிவேரா அழுக விடாதே.
பழைய கால வாழ்க்கை தந்த பரவசம் பாரு.
பாரு.